பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றைப் பற்றுக பற்று விடற்கு. இக்குறளின் சிறப்பு: பற்று என்னும் ஒரே சொல் ஆறு முறை வந்துள்ளது. இக்குறளின் விளக்கம்: ஆசை இல்லாதவனாகிய இறைவன் மீது ஆசை கொள்ள வேண்டும். அவன் மீது கொள்ளும் ஆசை நம்முடைய ஆசைகளை விடுவதற்காகவே.
குன்றின் அனையாரும் குன்றுவர் குன்றுவர் குன்றின் அனையச் செய்யின். சிறப்பு: விதையைப் பற்றிக் கூறும் குறள் இது ஒன்றுதான். விளக்கம்: நல்ல குடும்பத்தில் பிறந்து மலைபோல் உயர்ந்திருந்தாலும் கூட தாழ்வானவற்றை ஒரு குன்று மணி அளவு செய்தாலும் கூட தாழ்ந்து விடுவர்.
அழுதென்னும் மந்திரியின் பக்கத்துள் தேவோர் எழுபது கோடி உறும். சிறப்பு: இக்குறளில் மட்டும் தான் எழுபது கோடி என்னும் சொல் இடம் பெற்றுள்ளது. விளக்கம்: மன்னர் தீய மந்திரிகளின் செயல்களால் ஏற்படும் அழிவுகளை உணராமல் தன் பக்கம் வைத்துக் கொள்வதால் அது மேலும் பெரிய அழிவுகளை ஏற்படுத்துகிறது என்று இக்குறள் கூறுகிறது.
யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் அலன். இக்குறளின் சிறப்பு உதடு ஒட்டாமல் உச்சரிக்க முடியும். இக்குறளின் விளக்கம் எந்தெந்தப் பொருள்களின் மேல் விருப்பம் இல்லாதவனாய் விளங்குகிறானோ அவன் அந்தந்தப் பொருள்களால் துன்பப் படமாட்டான்.